அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வலிமை தரும் திக்ர். என் துணைவியாரான ஃபாத்திமா அவர்கள் மாவு அரைக்கும் திருகையினால் தமக்கு ஏற்பட்ட வேதனையை குறித்து முறையிட்டார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம். சில போர்க்கைதிகள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களிடையே பங்கிடவிருக்கின்றார்கள் என்னும் செய்தி பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு எட்டியது. உடனே அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அந்த போர் கைதிகளிலிருந்து ஒரு பணியாளை தமக்கு கொடுக்கும்படி கேட்கச் சென்றார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் இல்லாததால் அவர்களை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களால் அந்த நேரத்தில் சந்திக்க முடியவில்லை. ஆகவே ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் தாம் வந்த காரணத்தை கூறிவிட்டு திரும்பினார்கள். பின்னர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தவுடன் அவர்களுக்கு ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விஷயத்தை சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாங்கள் படுக்கைக்கு சென்று விட்ட பின்னால் எங்களிடம் வருகை தந்தார்கள். அவர்களை கண்டவுடன் நாங்கள் எழுந்து நிற்க முனைந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்திருக்க வேண்டாம், உங்களிடத்திலேயே இருவரும் இருங்கள் என்று கூறினார்கள். பிறகு நான் அவர்களுடைய பாதத்தின் குளிர்ச்சியை என் நெஞ்சின் மீது உணர்ந்தேன். அந்த அளவிற்கு எங்கள் அருகில் வந்து அமர்ந்து கொண்டார்கள். பின்னர் நீங்கள் இருவரும் என்னிடம் கேட்டதை விட சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? நீங்கள் படுக்கைக்கு செல்லும் போது அல்லாஹு அக்பர், அல்லாஹ் பெரியவன் என்று 34 முறையும், அல்ஹம்துலில்லா புகழனைத்தும் அல்லாஹ்விற்கே என்று 33 முறையும், சுபஹானல்லாஹ் குறைகளிலிருந்து தூய்மையானவன் என்று 33 முறையும் சொல்லுங்கள். ஏனெனில் அது நீங்கள் இருவரும் என்னிடம் கேட்டதை விட சிறந்ததாகும் என்று சொன்னார்கள். அறிவிப்பவர் அலி ரலியல்லாஹு அவர்கள். நூல் புகாரி 3313 பதிவாகி உள்ளது. ஆகவே அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் கூறிய வழிமுறைகளின் அடிப்படையில் இறை நிறைவு கொள்வோம். அதன் மூலம் மறுமையின் நன்மைகளை பெற்று சுவனத்தை அடையும் நன்மக்களாக அல்லாஹு நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.